Lord everyone. இன்றும் கூட ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். இது ரொம்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏனென்றால் இது வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது. பட் ஆனா இன்னும் நம்ம இந்தியால அல்லது தமிழ்நாட்டுல கிறிஸ்தவர்களுக்குள்ள இந்த ஒரு விஷயம் தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் 4 வருஷத்துல யூடியூப் பார்த்து எத்தனையோ வீடியோஸ் பார்த்துருக்கேன். பட் ஆனா இதை வந்து யாரும் ஷேர் பண்ணதா எனக்கு தெரியல. ஸோ அதை நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல ஒரு மியூசிக் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு மியூசிஷியன், ஒரு பாடகர், ரேப் பாடகர், இப்ப பாடகர், ஒரு பாடகரும் அன்று ஒரு கலைக்குழு அப்படின்னா ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை அவங்க வந்து music instrument team, music team கூட வச்சிருக்கலாம். அந்த 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா ஒரு shoe தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த shoe பயங்கரமான பேசும் பொருளா அந்த உலகத்துல இருந்திருக்குது. அது நமக்கு தெரியல. அந்த shoe வந்து ஏன் அவ்வளவு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த shoe பேரு சாத்தான் ஷூன்னு போடுறாங்க. அந்த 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 பிராண்ட் பேரு சாத்தான் shoe. சாத்தான் ஷூங்கும் போது ஐப் ரொம்ப கிரியேட் ஆகுது. என்னடா சாத்தான் ஷூங்கிறாங்களே, அதுல என்னென்ன இருக்கும், என்னென்ன மாடல் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சாத்தான் ஷூவை பத்தி, அது எந்த காலத்துல தயாரிக்கப்பட்டது என்றால் 2021. அந்த சாத்தான் shoe வந்து 2 பேர் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. அந்த 2 பேர் யாருன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த சாத்தான் shoe யார் எதுன்னு நான் காட்டிடுறேன். நீங்க இப்ப பாக்குறீங்க பாருங்க, இந்த shoe தான் சாத்தான் shoe. இந்த shoe தான் சாத்தானோட ஷூன்னு வடிவமைத்து மார்க்கெட்ல விற்கப்பட்ட அந்த சாத்தான் shoe நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த shoe தான். ஓகேங்களா? அப்போ இந்த ஷூவை 2 பேர் தயாரிக்கிறாங்க. யார் தயாரிக்கிறாங்கன்னா, நில் நாக்ஸ் எக்ஸ்ங்கிற ஒரு ரேப் பாடகரும், அப்புறம் MSCHFங்கிற ஒரு கலைக்குழு, அந்த கலைக்குழு மியூசிக் டீம். இந்த ரேப் பாடகரும் இந்த மியூசிக் டீமும் சேர்ந்து இந்த சாத்தான் ஷூவை இவங்க தயாரிக்கிறாங்க. அப்ப இந்த சாத்தான் ஷூவோட பிராண்ட் அம்பாசிடரா யாரை வைக்கிறாங்கன்னா, இந்த நில் நாக்ஸ் எக்ஸ்ங்கிற ரேப் பாடகரை வைக்கிறாங்க. ஏன்னா இவரை பத்தி சொல்லணும்னா, இவர் வந்து ஒரு ஜார்ஜியால பிறந்து 5 வயது 6 வயது இருக்கும்போது அப்பா அம்மாக்கு டிவோர்ஸ் நடக்குது. அப்பா கூட தான் வளர்றாரு. இவர் படித்தது வந்து ஒரு நார்மல் ஸ்கூலிங் முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது இவர் நல்ல சிங்கிங் டேலண்ட், நல்ல மியூசிக் டேலண்ட் இருக்குது. அதனால பாட்டு அமைத்து இந்த கிராமிய பாடல்களை பாடுறாரு. ஆனா இவர் பத்தி சொல்லணும்னா எஸ்பெஷலா இவர் ஒரு ஓரினை சேர்க்கை அந்த ஒரு இதுல இருக்கிறவர். எப்படி சொல்றதுன்னா, ஆண் ஆண் அப்படிம்பாங்கள, பெண் பெண், அந்த மாதிரி திருமணம் செய்து வாழுகிறவர்கள், அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில இவர் அதை ஃபாலோ பண்ணி வாழுகிறவரா இருக்கிறாரு. இவர் அதற்காக நிறைய பாடல்களும் எழுதியிருக்கிறாரு. அது வந்து ஒரு ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்னு எழுதி அந்த மாதிரி பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. ஸோ இவரும் அந்த மியூசிக் டீமும் சேர்ந்து தான் இந்த ஷூவை வந்து தயாரிக்கிறாங்க. அப்ப அந்த ஷூவை வந்து எதன் மூலியமா, எந்த ஷூல இருந்து தயாரிக்கிறாங்கன்னா, நைக் நிறுவனத்துல வர நைக் ஏர் மேக்ஸ் 97 மாடலை இவங்க ரீக்ரியேட் பண்றாங்க. அந்த மாடல்ல அந்த ஷூவையே எடுத்து அது நைக் நிறுவனம் கிட்ட வந்து நீங்க வந்து பெர்மிஷனே வாங்காம அந்த ஷூவை இவங்க ரீமாடிஃபை பண்ணி விற்கிறாங்க. அப்ப அந்த ரீமாடிஃபை எது எப்படி பண்றாங்கன்னா, அந்த இப்ப நான் உங்களுக்கு வந்து யார் தயாரிச்சா எப்ப தயாரிச்சாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனா இப்ப அந்த ஷூவோட டீட்டெயில்ஸ், அந்த ஷூல என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். shoe டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த ஷூல பென்டாகிராம் அப்படிங்கிற, பென்டாகிராம்னா 4 முனை நட்சத்திரம். இந்த 4 முனை நட்சத்திரம் நீங்க நிறைய இடத்துல பார்த்துருவீங்க. இது வந்து சாத்தான், அதாவது பலி செலுத்துகிற ஒரு நிறைய நீங்க படத்துல கூட பார்த்துருக்கலாம். நிறைய இடத்துல நட்சத்திரங்கள் எல்லாம் போட்டிருக்கும், 4 முனை நட்சத்திரங்கள். இது வந்து சாத்தானோட சிம்பிள்னு உலகத்துல சொல்றாங்க. அந்த சாத்தானோட சிம்பிள் அந்த ஷூல இருக்கிறது. நீங்க பாக்குறீங்க பாருங்க, இந்த சிம்பிள் தான். இந்த சிம்பிள் இது ஒரு சாத்தான் சிம்பிள். இதை தான் பென்டாகிராம்னு சொல்றாங்க. இதை யூஸ் பண்ணிருக்கிறாங்க. அடுத்தது பைபிள் வேர்ஸ், பைபிள் வசனத்தை அவங்க வந்து கோட் பண்ணிக்கிறாங்க. அது என்ன வசனம்னா லூக் 10:18, லூக் 10:18, லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இதை வந்து அவங்க மீன் பண்ணியிருக்காங்க. அது வந்து சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து கீழே விழுவான் அப்படின்னு போட்டிருக்கிறது. ஸோ அந்த வசனத்தை மீன் பண்ணி அந்த ஷூவை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த ஷூலயே அந்த வசனத்தை அவங்க லூக்கா 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை அங்க பிரிண்ட் பண்ணிருக்குது அந்த ஷூக்கு பாட்டம்ல. நீங்க அதையும் பாக்குறீங்க இப்ப. அப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா, மனுஷனோட ரத்தம் சிறிதளவு இந்த ஷூல கலந்துருக்கிறாங்க. கலந்துருக்கிறாங்கன்னா ஷூல எப்படி பிரதர் கலந்துக்கிறாங்க? பெயிண்ட்ல கலந்து அடிச்சிருக்கிறாங்களா? இல்ல ஷூல? இல்ல இல்ல, நம்ம பாதங்கிறது பாத்தீங்களா, ஃபீட்டு பின்னாடி குதிங்கால், அந்த குதிங்கால் கிட்ட இந்த மனித ரத்தத்தை அவங்க வந்து ஃபில் பண்ணி அந்த ஹேர் பபிள்ஸ் வர இடத்துல அந்த ரத்தத்தை அவங்க வந்து ஊத்தி அந்த ஷூவை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ரத்தம் அப்படிங்கும் போது தான் ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்குது. ஏன்னா ரத்தம் பைபிள்ல ஆகட்டும், அந்தி கிறிஸ்துவ இதுலயாகட்டும் ரத்தம் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. ரத்தம் தான் ஒரு ஒரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்கிறது ரத்தம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க நம்மளுடைய ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். ரத்தம் ரொம்ப முக்கியம். ஒரு பாவம் மன்னிக்க பண்ணுனா ரத்தம். ஆனா சாத்தானுக்கு இவங்க பலி செலுத்தும் போது இல்ல சாத்தானுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யும் போதோ இல்ல சாத்தான் அந்த குரூப்ல இருக்கிறவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணும் போதோ ரத்த பலி பண்ணாம பண்ண மாட்டாங்க. ரத்தத்தை முக்கியப்படுத்தி பண்ணுவாங்க. சோ இந்த ரத்தம் தான் ரொம்ப கான்ட்ரவர்சியா மாறுது. அப்ப மனித ரத்தத்தை எடுத்து ஷூல கீழே பாட்டம்ல அந்த குதிங்கால் வரும் பாத்தீங்களா பின்னாடி, அந்த இடத்துல பாக்குறீங்க, நீங்க பாக்குறீங்க இந்த இடம் பாருங்க, இதுதான் அந்த ரத்தம். இந்த ரத்தத்தை இவங்க இதுல ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த ரத்தம் எப்படி வந்துச்சுன்னு கேட்கும்போது அந்த மியூசிக் டீம்ல இருக்காங்க பாத்தீங்களா, MSCHF, அந்த மியூசிக் டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட ரத்தம் தான் இந்த ரத்தம் சொல்றாங்க. அந்த ஷூல வருகிற ரத்தம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா சிலுவை, அந்த ஷூல சிலுவை வந்து தலைகீழாக இருக்கிறது. இது வந்து சாத்தானோட சிம்பல்னு சொல்லுவாங்க உலகத்துல. சிலுவையா நீங்க நிறைய சினிமாக்கள்ல பாத்துக்கலாம், இல்ல அந்த சாத்தானை பத்தி புத்தகங்கள் ஆர்டிகல் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா சிலுவை தலைகீழா இருக்கும். சோ கிறிஸ்துவத்தை தலைகீழா மாத்தணும், கிறிஸ்துவத்தை தலைகீழா மாத்தணுங்கிறதுக்காக மீனிங் தான் அது. அப்போ அந்த சிலுவை தலைகீழா நீங்க பாருங்க, இந்த சிம்பிளை பாருங்க, இதுதான், இது வந்து சிலுவை தலைகீழா இருக்குது பாருங்க. இந்த சிம்பிளும் அந்த ஷூல இருக்குது. அப்போ இந்த ஷூலாம் தயாரிச்சிட்டாங்க, இதுதான் அதோட மாடல், இது இப்படிதான் இது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த shoe எத்தனை shoe தயாரிச்சிருக்கிறாங்கன்னா 666. இதுவும் ரொம்ப கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுது கிறிஸ்தவ உலகத்துல. 666ங்கிறது அந்தி கிறிஸ்துவோட முத்திரைன்னு பைபிள்ல வெளிப்படுத்தல் விசேஷத்துல அழகா போட்டிருக்குது. அது வந்து சாத்தானோட முத்திரை, 666 அப்படிங்கிற முத்திரை, அது அந்தி கிறிஸ்துக்கு. அந்த வசனம் கூட நான் உங்களுக்கு போறேன் பாருங்க. அந்த அந்த 666 அவ்வளோ shoe தான் இவங்க வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. 666 shoe மட்டும்தான் தயாரிச்சிருக்கிறாங்க. இது எங்க கனெக்ட் ஆகுதுன்னா பைபிள்ல அந்தி கிறிஸ்துவோட முத்திரை, அந்தி கிறிஸ்துவோட எண் 666, சாத்தானோட எண்ணுன்னு உலகத்துல சொல்றாங்க. ஆனா பைபிள்ல ஆன்டி கிரைஸ்டோட நம்பர் 666. நீங்க பாருங்க, இந்த 666 அந்த ஷூல இருக்கும். அப்ப அந்த 666 shoe தான் தயாரிக்கிறாங்க. 666 shoe. இது எங்க கிளிக் உங்களுக்கு கிளிக் ஆகுதுன்னு நானும் சொல்லிட்டேன், ஓகேங்களா? அப்புறம் இந்த ஷூவோட ரேட்டு, சரி எல்லாம் தயாரிச்சுட்டாங்க, இந்த மாடலை சொல்லிட்டீங்க பிரதர், யார் தயாரிச்சீங்க, எப்ப தயாரிச்சுட்டாங்க, அதோட டிசைன் எப்படி இருக்குது, அதுல டீட்டெயில்ஸ் என்ன இருக்குது, அவங்க என்ன சொல்ல வராங்க, எதெல்லாம் ஆட் பண்ணிருக்கிறாங்க ஷூலன்னு சொல்லிட்டீங்க பிரதர், எத்தனை தயாரிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க பிரதர். இப்ப ஷாக்கே என்ன தெரியுங்களா, இந்த ஷூவோட ரேட் எவ்வளோ, அதுவும் கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ற மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. இந்த ஷூவோட ரேட்டு நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, வசனம் அதுல பொறிக்கப்பட்டிருக்குதுன்னு. என்ன வசனம்? லூக்கா 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அந்த அதிகாரத்தையும் அந்த வசனத்தையும் எடுத்து அப்படியே shoe ரேட்டா போட்டாங்க. அமெரிக்கன் டாலர்ல $1018 இந்த shoe விற்கப்பட்டிருக்குது. இதுல ரொம்ப வந்து ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த shoe லான்ச் பண்ண ஒரு நிமிடங்கள் 2 நிமிடங்கள்ல இந்த shoe வித்து ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ரொம்ப ஹைப்பை கிரியேட் பண்ணி ரொம்ப shoe. அப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப பேசும் பொருளா இப்ப இருந்துச்சு. அப்போ அநேக விமர்சனங்கள் வந்துச்சு, இது வந்து கிறிஸ்துவத்துக்கு ஆப்போசிட்டா இருக்குது. அநேகர் எழும்பி இதை பத்தி பேசி பேசி இது எதற்காக இவங்க பண்ணாங்கன்னா, ஒரு ஐப்பை கிரியேட் பண்றதுக்குன்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. ஒரு ஐப்பை கிரியேட் பண்றதுக்கு ஒரு நியூ மாடலாக நாங்க வந்து லான்ச் பண்ணோம் அந்த ஷூவை, ஒரு வர்த்தக ரீதியா முத்திரையா நாங்க பண்ணோம். ஆனா அது வந்து வர்த்தகத்துக்கு, அதாவது விற்கணும்னா சில சிம்பிள்ஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கோட்பாடு இருக்குது. அதை நீங்க மீறிட்டாங்கன்னு நைக் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஷூவை நாங்க அங்கீகரிக்கவே கிடையாது, இவங்க நாங்க தயார் பண்ண ஷூவை இவங்க வந்து மாடிஃபை பண்ணி இதுல வந்து சில நிறைய அன்வான்ட் காரியங்களை ஆட் பண்ணி வித்துருக்கிறாங்கன்னு சொல்லி நைக் யார் மேல கேஸ் போட்டிருக்கிறாங்கன்னா, MSCHF அப்படிங்கிற அந்த கலைக்குழு, அந்த மியூசிக் டீம் மேல இவங்க வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க. கேஸ் போட்டு இப்போ எப்படி தீர்ப்பு கடைசியா என்ன நடந்திருக்குன்னா, என்ன தீர்ப்பு நடந்திருக்குதுன்னா, அவங்க சொல்றது என்னன்னா, இப்போ இந்த ஷூவை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை, இந்த ஷூவை நான் ரிட்டர்ன் பண்றேன் அப்படின்னு யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து இந்த MSCHF இந்த ஷூவை தயாரிச்ச அந்த டீம் வந்து அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடணும். ஸோ இதுதான் இப்போதைய நிலைமை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இவ்வளோ பைபிள் படித்து இவ்வளோ காரியங்கள் தெரிந்து கொண்டும் நம் உலகத்துல என்னென்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வதும் ஒரு கிறிஸ்தவனுடைய வேலையாக இருக்கிறது. அப்போ அவங்க எப்படி எப்படிலாம் ரொம்ப அந்த ஆன்டி கிரைஸ்டுங்கிற அந்த இதை வந்து திணிக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும். அந்தி கிறிஸ்துவோட ஆளுகைக்கு இந்த உலகத்தை அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இப்படிதான் வரப்போகுது, இப்படிதான் இருக்க போகுது, நீங்க தயாராகுங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா படத்தின் மூலியமா, விளம்பரங்களின் மூலியமா, இல்ல இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய புகழ் பெற்ற ரேப் பாடகர், சினிமா நடிகர்களை வைத்து அவங்க மூலியமா கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்ம மைண்ட்ல திணிக்கிறாங்க. இப்படிதான் இருக்க போகுது, இப்படிதான் இருக்க போகுது, இப்படிதான் இருக்க போகுதுன்னு. பிக் பாஸ் முதல் கொண்டு அது ஆன்டி கிரைஸ்டோட இதுதான். அதோட சிம்பிள் பாத்தீங்கன்னா ஒத்த பொண்ணுக்கும் இதுல இது வந்து உலக அரசியல்ல போகும். நான் இந்த ஷூவோட நிறுத்த விரும்புகிறேன், இந்த பாரு, இந்த shoe தான் பயங்கர கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிச்சு. ஸோ இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். இதுல வருகிற சிம்பிள்ஸ் எல்லாமே சாத்தானை குறிக்கிறது. 666, ரத்தம், சிலுவை தலைகீழாக இருக்கிறது, அந்த பென்டாகிராமுங்கிற அந்த சாத்தானுக்கு யூஸ் பண்ணுகிற அந்த நட்சத்திரங்கள், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ். அதே மாதிரி அந்த அவங்க யூஸ் பண்ண அந்த டீம் யூஸ் பண்ண அந்த பர்சனும் பார்த்தீங்கன்னா பைபிளுக்கு ஆப்போசிட்டான பர்சன். அவரோட தோற்றம் எப்படி இருந்துச்சுன்னா தலைகீழாக ஒரு அந்த வசனம் எப்படி சொல்லுகிறது, தலைகீழாக சாத்தான் வந்து வானத்திலிருந்து கீழே குதிக்கிறாங்கிற அந்த லூக்கு 18 வந்து மின்னலை போல கீழே இறங்கினான்ங்கிற அந்த வசனத்தை அதே மாதிரிதான் அந்த சாங் வந்து say my name say your நேம்னு ஒரு சாங். அந்த சாங்கின் மூலியமா தான் இந்த ஷூவை லான்ச் பண்ணாங்க. அந்த ஷூல இந்த ரேப் பாடகர் எப்படி வருவாருன்னா தலைகீழா வருவார், தலைகீழா சாத்தான போல, அதுவும் சிலுவை தலைகீழாகிற மாதிரி இருக்கும். அவரை நீங்க பாத்தீங்கன்னா சிலுவை தலைகீழா இருக்கிற மாதிரி அவர் இருப்பாரு. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிட்டே வராங்க. நம் வருங்கால தலைமுறைக்கு நாம எவ்வளவு இயேசுவை சொல்லுகிறோம், நாம எவ்வளவு பைபிள்ல வழி நடத்துகிறோம். அவன் கரெக்டா அவன் வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறான். எது எது மூலியமா திணிக்கணுமே, நாடகத்தின் மூலியமா, படத்தின் மூலியமா, கார்ட்டூன் மூலியமா, அந்த மாதிரி ரேப் பாடகர் புகழ்பெற்ற செலிபிரிட்டிஸ் மூலியமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கல்ச்சரை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறான். அதோட அவங்களோட நோக்கமே என்னன்னா கல்ச்சரை சேஞ்ச் பண்ணணும், ரிலீஜியனை இருக்கக்கூடாது, அதே மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாத்தணும் அப்படிங்கிறத திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யூடியூப் மூலியமா, எல்லாத்து மூலியமா. நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையான தெய்வத்தை கும்பிடுகிற, வணங்குற, சொந்த ரட்சகரா ஏற்று அவன் வந்து ரத்தத்தை சாத்தானுக்கு தருகிறான். அந்த ஷூவுக்கு வந்து அந்த கலைக்குழு, அந்த மியூசிக் டீம்ல இருந்து ரத்தம் எடுக்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு ரத்தம் கொடுத்த இயேசு, நம்மள ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்த இயேசுவுக்கு நாம் என்ன செய்வோம்? அவர் நமக்காக எவ்வளவு செய்து விட்டார். கொஞ்சம் யோசிப்போம். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ரொம்ப பி ஹவாரா இருப்போம். ரொம்ப ஆண்டவருக்காக நிறைய காரியங்கள் செய்யணும், ஆத்துமா மீட்பை கொண்டு வரணும். ரொம்ப மோசமா இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் அநேகம் அநேகம் அநேகம். அந்த இயேசு வருகிற இரண்டாம் வருகையே நமக்கு எவ்வளோ தெரியுதோ இல்லையோ, சாத்தானுக்கு நல்லா தெரியுது. அவன் அதிகமா கிரியை செய்து கொண்டிருக்கிறான். அவன் எவ்வளோ கூட்ட மக்களை தன்வசம் படுத்தணுமோ, நரகத்துக்கு வழி நடத்தணுமோ, அந்த மாதிரி தன்னுடைய ஏஜென்ட் ஆகிய ஏஜென்ட்ஸ், அவனுக்குன்னு ஒரு ஏஜென்ட்ஸ் இருக்குது. செலிபிரிட்டி, சினிமா நடிகர்கள், இந்த மாதிரி பாப் சிங்கர்ஸு, ஃபேமஸான பர்சன்ஸை வச்சு அவங்கள வசியம், அவங்கள வந்து கவர்ச்சி இழுத்து அவங்கள நரகத்துக்குள்ள வழி நடத்தி கொண்டிருக்கிறான். அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளை, ஞானஸ்தானம் எடுத்து பாவ மன்னிப்பு எடுத்து உலகத்துக்கென்று வேர் பிரிக்கப்பட்ட நாம அபிஷேகம் பண்ண மட்டும் முத்திரை போட்டு நம்ம வந்து ஆண்டவர் சொல்றாரு, வசனம் அழகா சொல்லுகிறது, வேலையாட்களை அனுப்பும்படி எஜமானை வேண்டிக் கொள்ளுங்கள், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கம்மியா இருக்குது. அறுப்பு மிகுதி இந்த காலகட்டத்தில் அறுப்பு மிகுதியா இருக்கிறது. இந்த இயேசு அநேகருக்கு தேவை. மன உளைச்சல்ல, டென்ஷன்ல, டிப்ரெஷன்ல, தற்கொலைக்கு நேராக எத்தனையோ பேர் சென்று கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இயேசு தேவைப்படுகிறார். இன்னும் நாம கண் விழிக்கவில்லை என்றால் இந்த இன்னும் ரொம்ப மோசமான காலகட்டங்கள் வரும். அதில் நம்ம எப்படி நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போகிறோம், எப்படி நம்ம ஆத்தும ஆதாயம் பண்ண போகிறோம் என்று தெரியவில்லை. இந்த மாதிரி அநேகம் மறைமுகமாய் நடந்து கொண்டே இருக்கிறது. கிறிஸ்துவத்துக்கு ஆப்போசிட்டாக அந்தி கிறிஸ்துவோட நிழலாட்டம் அங்கங்க வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். அவன் பேஸ்மெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறான். நாம இருக்கிற வரைக்கும் ஆண்டவருக்காக ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தம் பண்ணுவோம், இயேசுவை பத்தி சொல்லுவோம். கட்டில் இருக்கிறவங்களுக்கு, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டாருங்கிற வசனத்தின்படி இருள, கட்டுகள்ல, மூட நம்பிக்கையில, அறியாமையில பண்ணி கொண்டிருக்கிற பக்தி உள்ள ஆண்டவர் சொல்ற, அவங்க பக்தியில நம்மளோட அதிகமானவங்க. ஆனா அவங்களுக்கு வந்து தெரியல. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத மக்கள், குருடனுக்கு குருடன் வழிகாட்டுகிறது போல போறாங்க. அவங்களை ஒளியின் இடத்துக்கு வழிகாட்டுகிறதுக்காக தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். சோ இப்பொழுது நம்ம ஒரு முடிவெடுப்போம். ஆண்டவருக்கென்று ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் வருகை ரொம்ப சமீபமா இருக்கிறது. ஏன்னா நிறைய காரியங்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இயேசு வருகிறது நிச்சயம். நாமும் ஆயத்தமாகவும் நம்மளை சார்ந்த சொந்த பந்தங்களும் நம்மை ஆண்டவருக்கென்று ஒரு கூட்டத்தை நம்ம கடைசி காலத்தில் ஆயத்தப்படுத்துகிற இடத்தில் நாம் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ணுவாராக. ஆமென்.